வஞ்சகனின் குணம் வெளியில் பார்க்க மிக அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் அவன் மனம் இருளால் நிரம்பியிருக்கும். வஞ்சகன் நேராக தாக்க மாட்டான், நேராக பேச மாட்டான். பின்னாலிருந்து மெதுவாக விஷம் ஊற்றுவான். அவன் சிரிப்பில் கூட கணக்கு இருக்கும். அவன் உதவியிலும் கூட லாபம் இருக்கும். உனக்கு நன்மைன்னு சொல்லுவான். ஆனால் அவன் நினைப்பது தனக்கு மட்டும். வஞ்சகன் உன் பலவீனத்தை கவனிப்பான். நீ விழுந்த நேரம் பார்த்து கை கொடுப்பது போல நடித்து அந்த கையாலேயே உன்னை இன்னும் ஆழம் தள்ளுவான். அவன் உண்மையை நேரில் சொல்ல மாட்டான். உன் பெயரை வைத்து மற்றவரிடம் கதை சொல்வான். உன்னை புகழ்வது போல நடித்து உன் நம்பிக்கையை முதலில் கொள்ளையடிப்பான். வஞ்சகனுக்கு பொறாமை உண்டு, ஆனால் அது வெளியில் தெரியாது. உன் வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷம் என்பான். ஆனால் அந்த இரவு தூக்கம் வராமல் தவிப்பான். அவன் தைரியசாலி இல்லை. அதனால்தான் வஞ்சகம் அவனுடைய ஆயுதம். நேர்மையாக நிற்கும் தைரியமில்லாதவன்தான் சுற்றி வளைத்து குத்த கற்றுக்கொள்கிறான். பாபாஜி சொல்வது போல், வஞ்சகனை எதிர்த்து சண்டை போடாதே. உன் நேர்மைதான் அவனுக்கு கிடைக்கும் தண்டனை. அவன் திட்டம் இருளில் நடக்கும், நீ நடப்பது ஒளியில் என்றால் காலம் அவனை அவனே வெளிச்சத்தில் நிறுத்திவிடும். அதனால் நினைவில் வை, வஞ்சகனை வெல்ல கத்தி வேண்டாம், கோபம் வேண்டாம், பழிவாங்கலும் வேண்டாம். உன் தெளிவு, உன் அமைதி, உன் நேர்மை, அவை மூன்றும் சேர்ந்தால் வஞ்சகன் தானாகவே உன்னிடமிருந்து விலகிவிடுவான். ஜெய் பாபாஜி.